11வது IPL தொடரில் புதன்கிழமை நடைபெற்ற போட்டியில் மும்பை கொல்கத்தா அணிகள் மோதிய போட்டியில் மும்பை அணிக்கு அம்பியர் செய்த தவறால் மும்பை அணிக்கு ஃப்ரீ ஹிட் வாய்ப்பு அமைந்தது. இப்போட்டியில் டாஸ் வென்ற கொல்கத்தா அணி மும்பை அணியை முதலில் பேட்டிங் செய்ய வைத்தது. மும்பை அணி 20 ஓவரில் 6 விக்கெட்டுகளுக்கு 210 ரன்கள் குவித்தது. கடின இலக்கை சேஸ் செய்த கொல்கத்தா அணி 108 ரன்களில் ஆல் அவுட் ஆனது. இதனால் 102 ரன்கள் வித்தியாசத்தில் மும்பை மெகா வெற்றியை பதிவு செய்தது. புள்ளிப்பட்டியலில் 4வது இடத்திற்கு போயிருக்கிறது மும்பை அணி. மும்பை பேட்டிங் செய்த போது கொல்கத்தா அணி வீரர் டாம் கரன் வீசிய 16வது ஓவரின் 5வது பந்தை நோபால் என்று அறிவித்து ஃப்ரீ ஹிட் அளித்தார் அம்பையர் KN Anand Padmanabhan. Video ரீப்ளேயில் அந்த பந்து நோபால் இல்லை என்று தெளிவாக தெரிந்தது. ஆடுகளத்திற்கு வெளியே அமர்ந்திருக்கும் கொல்கத்தா அணியின் வீரர் கேம்ரோன் டெல்போர்ட் இதனை பவுண்டரி அருகே ஃபீல்டிங் செய்து கொண்டிருந்த ரிங்கு சிங் மூலம் அணியின் கேப்டன் தினேஷ் கார்த்திக் மற்றும் பந்து வீச்சாளர் டாம் கரனுக்கு தெரியப்படுத்தினார். உடனே தினேஷ் கார்த்திக் மற்றும் டாம் கரன் ஆகியோர் அம்பியரிடம் சென்று நோபால் வழங்கியது சரிதானா என்று சரிபார்க்குமாறு கேட்டனர். ஆனால் அம்பியர் அதை ஏற்க மறுத்துவிட்டார். தொடர்ந்து அம்பியர்கள் தவறளிப்பது இந்த IPL தொடரில் பார்த்து வருகிறோம். IPL தலைவர் ராஜீவ் சுக்லா அண்மையில் அம்பியர்கள் கூடுதல் கவனத்துடன் சரியான முடிவுகளை அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஆனால் அண்மையில் பஞ்சாப் அணி வீரர் வீசிய பந்தை தவறாக நோபால் என்று அறிவிக்கப்பட்டது. சென்னை ஹைதராபாத் இடையான முக்கியமான போட்டியில் ஆட்டம் பரபரப்பாக இருந்தபோது ஹைதராபாத் கேப்டன் கேன் வில்லியம்சன் எதிர்கொண்ட ஒரு பந்து இடுப்புக்கு மேலே வீசப்பட்டு புல் டாஸ் பந்து என்று தெளிவாக தெரிந்தது. ஆனால் அதற்கு நோபால் வழங்கப்படவில்லை. கடந்த ஆண்டிலும் IPL போட்டியின் போது அம்பியர்களின் முடிவுகள் பற்றி சர்ச்சை வந்தது நினைவு கூறத்தக்கது. IPL போட்டிகளில் அம்பியராயிருப்பது குறித்த சவால்களை அம்பியர்களும் கூறியுள்ளனர். கிரிக்கெட் விமர்சகர்களும் வர்ணியாளருமான ஷர்ஷா போக்லே அண்மையில் தற்போது தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு வரும் ஒரு அம்பியர் மராய்ஸ் எராமஸ் என்று கூறினார். அவர் தற்போது IPL போட்டிகளிலும் பணியாற்றி வருகிறார்.
மேலும் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க TAMIL CHIRAI.